இதனை இதனால் இவன்முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். பொருள்: ஒருவரிடம் பொறுப்பு கொடுக்கும் முன் அவர் அந்த பொறுப்பை மேற்கொள்ளும் திறமை மற்றும் ஆற்றல் உள்ளவரா என்று ஆராய்ந்து பின்னர் அவனிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். குறளின் கதை விளக்கம். அருண் ஒரு இளம் தொழில் முனைவர். அவன் ஒரு புதிய தொழில்நுட்ப சிறு தொழில் தொடங்கினான். முதல் வருடம் தொழில் வெற்றிகரமாக இருந்தது. ஆனால் தொடர்ந்து வளர்ச்சி பெற அவன் சில முக்கியமான பொறுப்புகளை தனது குழுவினரிடம் ஒப்படைக்க முடிவு செய்தான். அருண் தனக்கு மிகவும் நெருக்கமான நண்பன் ராகுலுக்கு ஒரு முக்கியமான திட்ட பொறுப்பை கொடுத்தான். ராகுல் நல்ல நண்பனாக இருந்தாலும் அவன் அத்தகைய தொழில்துறை அனுபவம் இல்லாதவன். காலக்கெடு நெருங்கும் போதும் ராகுலின் திட்டம் செயல்படவில்லை. அவருடைய திறமையின்மை காரணமாக அந்த திட்டம் நிறைவேறவில்லை. இந்த நிலைமை அருணை மிகவும் கவலையில் ஆழ்த்தியது. அப்போதுதான் அருணுக்கு திருவள்ளுவரின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. இதனை இதனால் இவன்முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். அதன் மூலம் தனது தவறை உணர்ந்து குழுவினரின் திறமைகளை பரிசோதித்து ஒவ்வொருவருக்கும் தகுந்த பொறுப்புகளை ஒப்படைத்தான். பின்னர் அவர் சரியான முடிவுகள் எடுத்ததால் அந்த நிறுவனம் வேகமாக வளர்ச்சி கண்டது. கதை சுருக்கம்: வேலைகளை ஒருவருக்கு ஒப்படைக்கும் முன் அவர்களின் திறமை மற்றும் அனுபவத்தை ஆராய்ந்து ஒப்படைக்க வேண்டும்.